வணக்கம், Karaikudi Pappa kitchen. இன்றைக்கி நம்ம செட்டிநாட்டு சேவக்கறி இடிசரக்கு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். விறகடுப்பில் தான் செய்ய போகிறோம் நம்ம தோட்டத்தில். பாருங்கள், அதுக்கு என்னென்ன மசாலான்னு பாருங்கள். மல்லி ஒரு 25 கிராம், ஒரு 15 மிளகா, கொஞ்சமாக மிளகு, கல்பாசி, ஏலக்காய், பட்டை, பிரியாணி இலை, கடல் பாசி, ஜீரகம். இப்போ இது எல்லாத்தையும் இடிசரக்குக்கு வறுத்துக்க போகிறோம். முதல்ல மல்லியை நல்லா வறுத்துக்குருவோம். மல்லியை நல்லா வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்குங்க. நம்ம வீட்டிலே வளர்த்த கோழி தான். வீடு எனக்கு வெட்டி சுத்தம் பண்ண தெரியாது, அதனால கடையிலே வெட்டி சுத்தம் பண்ணிக்கிட்டு வந்துட்டேன். மல்லி நல்லா பச்சை வாசனை போக நல்லா மணம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். ஒரு 25 கிராம் மல்லி, ஒரு 15 மிளகா, பாருங்க. இப்போ நம்ம மிளகாயை வறுத்துக்கிறோம். ஒரு 15 மிளகா, 25 கிராம் மல்லி. இது கூட நம்ம மிளகையும் சேர்த்துக்கிடுவோம். தம்பி பாருங்க, இப்போ மிளகாயும் நல்லா வெந்துருச்சு. மிளகா, மிளகு, ஜீரகம், பட்டை, அனாசிப்பூ, பிரியாணி இலை, 2 ஏலக்காய் எல்லாம் போட்டு இதிலே வறுத்துக்கிறோம். நம்ம வெள்ளைப்பூடு இஞ்சியோடு சேர்த்துருக்கிறதுனால வெள்ளைப்பூடு இப்போ தேவையில்லை. இப்போ பட்டை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கிடுவோம்.
இதையும் நல்லா இறக்கி கொட்டிக்கிடுவோம். பாருங்கள், சேவக்கறியை அங்கே கடையிலே வெட்டி நல்லா சுத்தம் பண்ணிட்டாச்சு. நேரமாக இருக்கட்டும். நம்ம நல்லா வெங்காயம் தக்காளியை வதக்கிக்கணும். இப்போ நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இப்போ தாளிப்புக்காக சோம்பு போட்டுக்கிடுவோம்.
வாங்கம்மா வாங்க, உப்பு வண்டி வந்து
அங்கே பாருங்க. இப்போ பட்டை எல்லாம் போட்டுக்கிடுவோம், பிரியாணி இலையெல்லாம் போட்டுக்கிடுவோம். 200 கிராம் சின்ன வெங்காயம் அதையும் போட்டுக்கிடுவோம். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கி வருது. மண் சட்டியில் வச்சா தான் நல்லா ஈவனாக வேகுங்கிறதுக்காக மண் சட்டியில் வச்சுருக்கேன். வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கிடுவோம். மூணு தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் சேர்த்துக்கிடுவோம். மஞ்சத்தூள் போட்டுக்கிடுவோம். கொஞ்சமாக வதங்க கல் உப்பு போட்டுக்கிடுவோம். கொஞ்சமாக இஞ்சி போட்டுக்கிடுவோம்.
பாருங்கள், இப்போ நம்ம கறியை சேர்த்துக்கிறோமோ. நம்ம சேவைக்கறியை சேர்த்துக்கிறோம். கறிக்கு நம்ம தண்ணியே ஊற்ற போகிறதில்ல. அப்படியே அந்த அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியிலையும் அந்த எண்ணெயிலையுமே கறி வெந்துடும். இப்போ நல்லா எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து வரட்டும். அதுக்கு இப்போ மூடி போட்டு மூடி வச்சுருவோம். இப்போ இந்த வறுத்து வச்சுருக்க மசாலாவை மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இன்னும் நல்லா வெந்து வரணும். வெந்து வந்தோடனே நம்ம மசாலாவை சேர்த்துக்கிடுவோம். இப்போ மூடி வச்சிடுறேன். பாருங்கள், இடிசரக்கு மசாலாவை நல்லா அரைச்சிக்கிட்டு வந்துட்டு இப்போ அதை நல்லா நம்ம சேர்த்துக்கிடுவோம். நல்லா அந்த மாதிரி கிளறி விட்டுக்கிறணும். நல்லா மூடியை போட்டு மறுபடியும் நல்லா வேக வச்சுருவோம். அந்த எண்ணெயிலையும் மசாலாவிலையுமே கறி நல்லா வேகட்டும். அப்போ தான் கறி டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கி பரிமாறிடுவோம். செட்டிநாட்டு சேவக்கறி இடிசரக்கு ரெடி ஆயிருச்சு. எல்லோரும் வாங்க சாப்பிடலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம்.